ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு நெக்கு வந்து சுடிதார் நெக்கு வந்து எப்படி ஃபினிஷ் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் கேன்வாஸில் நெக்கை வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏழு ஏழரை இன்ச்சு நான் நெக்கு நீளம் வந்து எடுத்துருக்கிறேன். வித்து வந்து மூணு இன்ச்சு எடுத்து அதை நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கட் பண்ணி லைனிங் கிளாத்தில் அயன் பண்ணி வச்சுருக்கிறேன். அயன் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா நம்ம கால் இன்ச்சு விட்டுருப்போம் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கலாம். ஃபோல்டு பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி இந்த நெக்கு நம்ம க ஸ்டிச் பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதுக்கு சென்டரும் மெயின் கிளாத்துக்கு சென்டரும் கட் பண்ணி விட்டுட்டு இந்த மாதிரி வச்சு பின் போட்டுக்கோங்க. பின் போட்டுட்டு ஒரு கால் இன்ச்சு அளவில் நம்ம வந்து ஸ்டிச் போட்டு எடுக்கலாம். ஸ்டிச் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இப்போ வந்து அதில் இருக்க ஒரு கால் இன்ச்சு விட்டுட்டு அதில் இருக்க எக்ஸஸாக இருக்க பீஸையெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். கட் பண்ணி எடுத்துட்டு அந்த வளைவு வர இடத்துல இந்த மாதிரி கட் கொடுத்துக்கோங்க. கட் கொடுத்துட்டு இந்த மாதிரி திருப்பி நம்ம வந்து நெக்கு வந்து நம்ம இது பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, அந்த நெக்குக்கு மேலேயே அந்த எண்டில் வந்து இந்த மாதிரி ஸ்டிச் போட்டுக்கலாம். ஸ்டிச் போட்டதுக்கு அப்புறமா திருப்பி வச்சுட்டு உங்களுக்கு மேலே வந்து இதில் தையல் போடணும்னா போட்டுக்கலாம். இல்லை எனக்கு அதில் மேலே போட்டால் எனக்கு வெளியே தெரியும், அது எனக்கு பிடிக்காதுன்னு சொன்னால் நீங்கள் அது போடாண்டா இப்படியே வச்சுட்டு அயன் பண்ணி நீங்கள் அந்த நம்ம நெக்கு ஃபினிஷ் பண்ணிடுறேன் பாருங்கள், அதை வந்து ஹெம்மிங் பண்ணி போட்டால் சூப்பராக நெக் ஃபினிஷிங் ரெடி ஆயிரும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா.